அடி சொல்றி பார்க்கலாம். நான் கேட்கல,
எவருங்க இந்த நாரதருக்கு கை தட்டுறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது.
நான் கேட்கல.
தங்கச்சி வந்துட்டேன்னா தங்கச்சிக்கு மட்டும் தான் கை தட்டணும்.
எங்களுக்கு எங்களுக்கு இல்லைங்க, அவர் பேர் சொல்லி நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பல்லாயிரம் கோடி நாள் கண்ணு பேடுங்க.
விநாயகர் கவி பாடினீங்கல்லங்க, விநாயகர் கவி பாடினீங்கல்ல, என்ன கவி பாடினீங்க?
ஆ என்ன கவி வேணா பாடுவோம். திகட சக்கரம் பாடி இருக்கிறேன் பாப்புன்னு.
பாடினீங்கல்ல. இந்த விநாயகர் கவியே பாடுறீங்கன்னா அப்ப விநாயகரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஆ
ஒரு ஆலயத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கோயில்ல எத்தனை பிள்ளையார் இருக்கு விக்கிரகம்?
ஆ ஒரு கோவில்னா பிள்ளையார் இருப்பாரு.
இருங்க, நாங்க அவர் வாயவே திறக்க மாட்டோம் ஊருக்காரங்க. எத்தனை பிள்ளையார் இருக்கு உள்ள நம்ம ஆலயத்துல? ஒரு பிள்ளையார், ஒரு பிள்ளையார், ஒரு பிள்ளையார் இருப்பாங்க. இல்ல ஒரு சில ஆலயத்துல பெரிய ஆலயத்துல ரெண்டு பிள்ளையார் கூட இருப்பாங்க. ஒரே ஆலயத்துல நூத்தி எட்டு பிள்ளையார் இருக்கக்கூடிய ஆலயம் எது? உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இந்த ஒரே ஒரு கோயில்ல மட்டும்தான் நூத்தி எட்டு பிள்ளையார் இருக்கு. அது எங்க பிள்ளையார் இருக்கணும்ல?
அப்ப கோவில்னா பிள்ளையார் இருக்கணும். பிள்ளையாரும் இல்லாத கோயில் இருக்கு எங்களுக்கு சொல்லு பார்க்கலாம். எல்லா கோயிலும் பிள்ளையார் இருக்கு, உண்மைதான். எந்த கோயிலாக இருந்தாலும் முதல்ல வந்து பிள்ளையாரையும் முருகனை கும்பிட்டு உள்ள போவாங்க, நியாயம் தான்.